Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பலாக்காய் வச்சு சூப்பரான ஒரு சமையல் தான் செய்ய போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். இனியும் விட்டு வச்சா அது வந்து அழுகி போயிடும். அந்த தரையில் வந்து தட்டுப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு இல்லையா ஒரு பலாக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருப்பேன், பலாக்காயை வச்சு அதாவது கேரளாவில் ஃபேமஸான சக்கை புழுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதான் அன்றைக்கி செய்ய போகிறோம். அன்றைக்கி பறித்த அதே பலாக்காயை வச்சு தாங்க நான் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸ் நல்ல சுவையான சக்கை புழுக்கு. சக்கைனா பலாக்காய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பயன்படுத்துகிற காய் வந்து பழுத்துடக்கூடாது, இனிப்பு சுவை வராத மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப முத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நல்லா பக்குவமாக முத்தி இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். முத்தாமல் வேகமாக பறிச்சிருவோம் இல்லையா சிலது, அதை கூட இந்த மாதிரி கறி செஞ்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பலாக்காயை வந்து கழுகாமல் சமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சுளையாகவே கழுகிட்டு அதுக்கப்புறம் நறுக்கிக்க போகிறேன். அப்படி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு கழுகு கழுகிட்டு அதை அப்படியே வந்து உள்ளே உள்ள கொட்டை இருக்குது பார்த்திங்களா, அதையும் எடுத்துக்கிறேன். இது ரொம்ப முத்தலை, ஆனால் வந்து பரவாயில்ல, நல்லாயிருக்கும். நமக்கு வந்து பழுத்துறக்கூடாது, இனிப்பு தன்மை வர்றதுக்குள்ளேயும் கறி வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து இது மாதிரி பலா கொட்டையும் போடணும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதே மாதிரி நீள நீளமாகவே கட் பண்ணி போட்டோம்னா ரெண்டு வெந்து வந்துடும். நமக்கு எவ்வளோ இது வேணுமோ கொட்டை, அந்த பலாக்கொட்டை அதை போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு மூணு கை போட்டிருக்கேன். எனக்கு பலாக்கொட்டை வந்து நிறையா போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு தண்ணி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு தேவையான மட்டும் விட்டால் போதுங்க. இந்த சக்கை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பிசு பிசுப்பு தன்மை மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் லூஸாக வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் அரைக்கிற பொருளும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் ஜீரகம், பூண்டு ஒரு பத்து பல், மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா உங்களுக்கு பெரிய வெங்காயத்துலேருந்து சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து நான் ஒரு கலர் கிடைக்கட்டுமேங்கிறதுக்கு ஒரு பழுத்ததை பார்த்து எடுத்திருக்கேன். நம்ம வெறும் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சிலையோ இல்லை அம்மியில அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு வந்து அந்த பலா கொட்டை எடுத்து பார்க்கும்போது தெரியும். நல்லா வந்து மூடி வச்சு வேக வைங்க, நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த தேங்காய் கலவை வந்து இதில் போடணும். தண்ணியெல்லாம் விடாமல் நீங்கள் அரைச்சிக்கோங்க. லேசாக தண்ணி தெளித்து அரைச்சா கூட ஓகே தான். இப்போ நிறையா குவான்டிட்டி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா, நடுவில் ஒரு குழி மாதிரி ஆக்கி இந்த தேங்காய் கலவையை போட்டு அதை அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் தட்டி பொத்தி வச்சு நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் கிண்டிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தான் இருக்கிறதுனால அப்படியே போட்டு எல்லாத்தையும் கிண்டிட்டேன். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொ கொடுத்துருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு கடைசியில் கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நல்லா கிளறி இறக்குங்க. அந்த தேங்காய் எண்ணெய் விடும்போது தான் அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் அந்த மாதிரி கடலை எண்ணெய்லாம் விட்டுறக்கூடாது.
தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எதுவுமே சேர்க்காம கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நல்ல ஃப்ரெஷ்ஷான பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது தான் ஒரிஜினலான அந்த ருசி வந்து கிடைக்கும். இப்போ வந்து நல்லா சூடாக பரிமாறிக்கோங்க. நான்வெஜ் பிரியர்களாக இருந்தீங்கன்னா இதோட மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா ஒரு சைடில் கொஞ்சோண்டு ஊறுகாவும் ஒரு சைடில் நல்ல தயிரும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அது சீசனில் அது மட்டும்தான் செய்ய முடியும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.